திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இறையருள் என்ற எனது சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது சேனலுக்காக நல்ல ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் கஸ்தூரி வேலுச்சாமி. சொல்லின் செல்வி, இலக்கியச் செம்மல், ஆன்மீக திலகம் என்ற சிறப்பு பெயரோடு வலம் வரும் எனக்கு முதன்மையானதும் முழுமையானதும் சைவ சொற்பொழிவு ஆற்றுவதுதான் என்னுடைய வேலையாக இருக்கின்றது. இந்த சிறப்பு பெயர்கள் யாவும் எனக்கு எப்படி கிடைத்தது என்றால் இறையருள் தாங்க. அந்த இறைவனுக்கு இணையாக விளங்கக்கூடிய அரைக்காசு அம்மனுடைய சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். அரைக்காசு அம்மன் என்று சென்னை அடுத்த வண்டலூருக்கு அருகில் ரத்தினமங்கலத்தில் அம்பாள் ஆட்சி செய்கின்றார். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட அம்பாள் பூர்வீகம் எங்கே என்று சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அம்பாள் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றாள். புதுக்கோட்டை சமஸ்தான மன்னர்களுக்கு அம்பாள் குலதெய்வமாக விளங்கியிருக்கிறாள். அதன் காரணமாக அந்த மன்னர்கள் பிரகதாம்பாள் தாசன் என்று தங்களுடைய பெயருக்கு பின்னதாக அம்பாளுடைய பெயரை சேர்த்து கையொப்பம் இடுவது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பிரகதாம்பாள் தான் சென்னையை அடுத்து அரைக்காசு அம்மனாக விளங்குகின்றார். அந்த பிரகதாம்பாள் எப்படி அரைக்காசு அம்மன் என்று அழைக்கப்பட்டாள் என்று சொன்னால், புதுக்கோட்டை சமஸ்தானமானது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தனி ஆட்சியாக இருந்தாலும் சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுத்தான் ஆட்சி நடந்திருக்கிறது. அதன் காரணமாக புதுக்கோட்டை சமஸ்தான மன்னர்கள் சில ஆவணங்களை பிரிட்டிஷாரிடம் ஒப்படைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் அந்த முக்கியமான ஆவணங்கள் யாவும் காணாமல் போனதன் காரணமாக மன்னர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அரைக்காசு அம்மனிடம், அதாவது பிரகதாம்பாளிடம் சென்று புலம்புகிறார்கள். அன்று இரவே பிரகதாம்பாள் மன்னருடைய கனவில் வந்து ஆவணங்கள் இருக்கும் இடத்தை குறிப்பு காட்டியிருக்கின்றாள். அதன் பிறகு அதை எடுத்து பிரிட்டிஷாரிடம் ஒப்படைத்துவிட்டு எவ்வளவு பெரிய விடயத்திலிருந்து தன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்று மன்னர் என்ன செய்திருக்கிறார், பிரகதாம்பாளுக்கு புகழ் ஆரம் சூட்டும்படியாக அவர்கள் பூர்வீகம், அதாவது புதுக்கோட்டை சமஸ்தான மன்னர்களின் பூர்வீகம் ஆந்திர பகுதி. ஏன்னா பிரம்மேந்திரர் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு குருவாக விளங்கிய சுவாமியாக விளங்கிய குரு, அவர்களுடைய குலகுரு பிரம்மேந்திரர், அவருடைய பூர்வீகம் ஆந்திரம். ஆந்திரத்தில் இருந்துதான் இந்த பிரகதாம்பாள் புதுக்கோட்டை சமஸ்தானமாக வருகிற பொழுது புதுக்கோட்டையில் கொண்டு வந்து நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறாள்.
அதற்கு முன்னதாக பல புராண காதைகளும் உண்டு. அது தனி ஒரு பகுதியாக இருக்கும். அரைக்காசு அம்மனை பற்றி நாம் இங்கே பதிவிடுவதால் அதனை பற்றிய குறிப்புகளை பார்க்கின்றோம். இப்படியாக ஆவணங்களை எடுத்து அம்பாள் கொடுத்ததன் காரணமாக காணாமல் போன பொருள்களை கிடைப்பதற்கு அம்பாள் அருள்பாலிப்பு செய்கின்றாள் என்று எல்லோருக்குமே தெரியும். அதை சிறப்பு செய்யும் பொருட்டு மன்னர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஆந்திரத்திலிருந்து வந்ததன் காரணமாகவும் அம்பாளுடைய சிறப்பையும் வெளிப்படுத்தும் முகமாக அவங்க தங்கத்திலான காசுகளை பொறித்து அதில் ஒரு புறம் அம்பாளுடைய திருவுருவமும் இன்னொரு புறம் ஆந்திரத்தில் ஓம் என்றும் எழுதப்பட்ட ஒரு பொற்காசுகளை அச்சடித்து தசரா என்று சொல்லக்கூடிய நவராத்திரியில் மன்னர் யானை மீது அமர்ந்து நகர்வலம் வருகிற பொழுது தங்களுடைய திருக்கரத்தினால் அந்த காசுகளை எடுத்து மக்கள் கூடியிருக்கின்ற இடத்தில் இறைப்பார். அதை மக்கள் எடுத்து பயனடைவார்கள். இப்படியாக பல ஆண்டுகளாக நடந்து வந்திருக்கிறது. காலப்போக்கில் ஆட்சிகள் மாறுகிற பொழுது தற்பொழுது மக்களாட்சி வந்ததன் காரணமாக அந்த பழக்கங்கள்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனாலும் கூட தங்க காசில் எப்படி பொறிக்கப்பட்டதோ அம்பாளுடைய திருவுருவமும் ஓம் என்று தெலுங்கில் எழுதப்பட்டது போல இப்பொழுது தாமிரத்தில் எழுதப்பட்ட காசுகள் அங்கே விற்கப்படுகிறது. அதாவது கோவிலின் அலுவலகத்தில் விற்கப்படுகிறது. அதை நாம் வாங்கி பூஜை அறையில் வைத்து பயனடையலாம். அம்பாளுடைய கடாட்சி நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அம்பாள் எப்படி ரத்தினமங்கலத்திற்கு வந்தாள் என்று கேட்டால், ரத்தினமங்கலத்தில் குபேரர் கோவில் மிகவும் பிரசித்தமாக விளங்கக்கூடிய ஒன்று. அப்படி சில ஆண்டுகளுக்கு முன் அந்த கோவில் குபேரர் கோவில் கட்டப்பட்டு அந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகம் நடந்த பிறகு நடந்த பூஜையின் போது குபேரருடைய கழுத்தில் போட்டிருந்த சரப்பள்ளி என்ற மாலை காணாமல் போகிறது. அதனால் அங்கிருந்தவர்கள் மனம் மிகவும் நொந்து இந்த பிரகதாம்பாள் தாயாரை அரைக்காசு அம்மனை கேள்விப்பட்டு வேண்டிக் கொள்கிறார்கள், குபேரருடைய அந்த மாலை கிடைக்க வேண்டும் என்று. கிடைத்து விட்டது. எங்கே என்றால் பூஜையெல்லாம் செய்த பிறகு ஒதுக்கப்பட்ட மலர்களில் குவியலிலிருந்து அந்த மாலை சரப்பள்ளி எடுக்கப்பட்டு விட்டது. அதன் காரணமாக இந்த பிரகதாம்பாளாக விளங்குகின்ற புதுக்கோட்டை மன்னர்களுக்கு குலதெய்வமாக விளங்குகின்ற பிரகதாம்பாள், அரைக்காசு அம்மன் என்று போற்றப்படுகிற பிரகதாம்பாள் இங்கே வண்டலூரில் குடியேறுகின்றாள். அவளுக்கென்று தனியாக கோவில் கட்டி மேலும் தமிழகத்தில் இருக்கின்ற 108 அம்மன்களையும் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள் அங்கு உள்ள முக்கியமானவர்கள், நிர்வாகிகள் எல்லோரும். அதனால் ஆந்திரத்திலிருந்து வந்த பிரகதாம்பாள் கோகர்ணேஸ்வரோடு உடனாய தாயாராக புதுக்கோட்டை சமஸ்தானத்திலிருந்து இன்றைய வரையும் காத்து வருகிறாள். அதே சமயம் காணாமல் போன பொருள்கள் கிடைப்பதற்கும் அருள்பாலித்து வருகிறாள். அது இப்பொழுது பரவலாக ரத்தினமங்கலத்தில் தான் அரைக்காசம்மன் இருக்கிறாள் என்று எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கின்றது. பூர்வீகமாக புதுக்கோட்டையில் இருந்து அருள்பாலிக்கின்றாள். நாம் அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பொருள் காணாமல் போய்விட்டது என்றோ அல்லது கிடைத்த பிறகோ பானகம் என்று சொல்லக்கூடிய ஒரு இனிப்பு செய்வோம் இல்லையா, வெல்லத்தை போட்டு நீரில் நன்றாக கரைசி அப்புறம் ஏலக்காய், எலுமிச்சம்பழமெல்லாம் பிழிஞ்சு சுக்கு தட்டி போட்டு ஒரு பானகம் செய்து மாரியம்மனுக்கெல்லாம் படைக்கிற வழக்கம் உண்டு நமக்கு. அதே தான் வந்து இந்த பிரகதாம்பாள் என்று சொல்லக்கூடிய அரைக்காசு அம்மனுக்கும் நாம் படைத்து வழிபட வேண்டும். அதனால் காணாமல் போன பொருள் கிடைக்கும் பொருட்டு நாம் அவளை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் அவளுடைய அருள் என்றென்றைக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அரைக்காசம்மன் என்று சொல்லக்கூடிய பிரகதாம்பாளோடு ஆட்சி செய்கின்ற கோகர்ணேஸ்வருடைய அருள் நமக்கு என்றென்றைக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் பொருள்கள் காணாமல் போவதை விட என்றென்றைக்கும் அந்த பொருள் நமக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.